சும்மா கடுப்பேத்துறதுக்கு மாத்திரம் கமெண்ட்ஸ்களை போடாதேங்க. பேக் மேக் மேக்கண்டு தண்ணி கத்தி போடும், அது வயிறு வடிச்சு என்னதான் நீங்க கேட்குறீங்க? இல்லை கேட்குறேன், யூடியூப் ஆளா இருக்க நீங்களாம் இப்போ இந்த இவ்வளோ போட்டு தான் இப்போ நல்ல ஒரு ஹெல்த்தியான சம்பல். அது இல்லை அடமழை பெய்துட்டு இருக்கேக்க சுட சுட சாப்பிட்டு பாருங்க. எந்த ஒரு டேஸ்ட் இல்லாத சாப்பாடோட டேஸ்டாக இருக்கும். மழை பெய்யுறது வந்து நல்லா ரிலாக்ஸாக இருக்குது பார்த்தீங்களா, மின்னுது. Welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு. இன்று நம்ம எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்கள்கிட்ட வீட்டை தான் நிற்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளியில் போயிட்டு வந்தால் நிற்கிறேன். அது வெளியில் எங்கேன்னு சொன்னால் சந்தை போயிட்டு வந்து நிற்கிறேன். ஏன்னு சொன்னால் நேற்று தினம் வந்து கோழி புக்கை செஞ்சு சாப்பிட்டு இருந்தோம். இன்றைக்கு வந்து மீன் கறியெல்லாம் வச்சு சமைச்சு சாப்பிடணும்னு. கடும் வெயில் தானே, இப்போ கண்டிப்பாக வந்து இலவகை வேணுமெண்டு இலவகை மரக்கறி மீன் அண்டு எல்லாம் வேண்டி கொண்டு வந்துட்டு அப்படியே போய் அம்மாவையும் சந்திச்சு எங்கள் தம்பி குட்டியனையும் எல்லாம் சந்திச்சு போட்டு தான் இன்றைய தினம் வந்திருந்து. இன்றைய தினம் என்னுடைய காணொளி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு cooking காணொலியாக தான் இருக்க போகுது. அதுக்கு முன்னாடி வந்து இப்போ சந்தை போயிட்டு வந்து இதில் நின்று ஏன் இந்த காணொலியை தொடங்குறேன்னு சொன்னால் ஒரு சில விஷயங்களை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ளணும். அதுக்கப்புறமா போய் என்னுடைய வேலையை பார்ப்பேன்னு சொன்னால் நினைச்சதை வந்து உடனடியாக சொல்ல வேணும். அதுவும் சொல்ல வேண்டிய தருணத்தில். அப்போ அதனாடி தான் இந்த நேரத்தில் சொல்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றைய தினம் கூட நான் காணொலி போட்டிருந்தேன், சமையல் காணொலி நீண்ட நாட்களுக்கு அப்புறமா என்று சொல்லிட்டு போடுறேன். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சொல்லியிருந்தீங்க ஆடம்பரமான சமையலாக ஊரார் வீட்டு காசுல, மற்றது உங்களுக்கு என்ன வெக்கம் சூடு சொரணை எதுவும் இல்லையோன்னு கேட்குறீங்களே, எதற்காக கேட்குறீங்க? இந்த அளவு எங்கள்டேயும் இருக்குது. வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும் வையகம் இதுதானடான்னு சொன்னதுக்கு அமைய என்னதான் நீங்க கேட்குறீங்க? இல்லை கேட்குறேன், யூடியூப் ஆளா இருக்க நீங்களாம் இப்போ என்ன சாதனை படைக்கிறீங்களா? ஒரு கதையை போட்டுட்டு உட்கார்ந்துருந்து அவன் அவன் என்னன்னு சொன்னா உலகத்துல நடக்காத இல்லாதையும் பொல்லாதையும் வாயால பொய்களை சொல்லி இழிவான வார்த்தைகளை பேசி நீங்க பிழைச்சு கொள்றீங்க. நாங்க அப்படியா செய்கிறோம்? யோசிச்சு பாருங்க. யாரையாச்சும் வாணி குடும்பம் பண்ற மாதிரி ஒரு பொய்யை கூட 10 தரம் சொன்னாலும் அது உண்மையாயிருமென்று சொல்லுவாங்க. தேவையில்லாம குறைகளை கூறி இல்லாட்டான அவசியமாக ஒருவளை பேசி அப்படியா பிழைச்சு கொண்டிருக்கோம் இல்லையே. நாங்களும் ஒரு யூடியூப் சேனல் வச்சுக்கோமில்ல, இங்கண்ட நாளாந்த நடைமுறை செயலோட தான் உங்களோட வந்து சந்திச்சு அது அப்படியான காணொலியை தான் நாங்கள் போட்டுக்கொண்டிருக்கோம். அதை வந்து நேற்று நான் cooking ஆள், இன்றைய நான் cooking ஆள், அதுக்கு அடுத்த நாட்களாக வந்து சொல்லியிருக்கேன்னு சொன்னால் ஒரு அந்த ஃபங்க்ஷன் மற்றது வந்து இன்னும் இன்னும் இப்படி தான் உங்களோட பயணித்து கொண்டிருக்க என்னென்ன சம்பவங்கள் இதாக இருக்குமோ அதை வந்து காணொலியூடாக வந்து காட்சிப்படுத்துகிறான்னு. அப்போ நீங்கள் வந்து நாங்கள் சமைச்சு சாப்பிடக்கூடாது கேட்டால் வந்து ஊரார் காசு வெளிநாட்டு காசுன்னு சொல்கிறீங்க. என் ஊரார் காசு தந்து வெளிநாட்டு காசுல நாங்கள் சாப்பிட்றோம். நீங்கள் எல்லாம் இப்போ சொல்கிறது எதுவுமே இப்போ நிரூபணம் ஆயிட்டுதான். சும்மா கடுப்பேற்றுறதுக்கு மாத்திரம் கமெண்ட்ஸுகளை போடாதேங்கோ. நாங்களும் எங்கண்ட வேலையை பார்த்து எங்கண்ட வாழ்க்கையில் நாங்களும் பயணித்து கொண்டிருக்கோம். உங்களுக்கும் வீடியோக்களை தேவையில்லாமல் வந்து கமெண்ட்ஸ் போடுறீங்களே அப்படியானவர்களுக்கும் வந்து நிறைய வேலைகள் இருக்கும். அந்த வேலைகளை பார்த்துக்கொண்டு நீங்கள் உங்கள்ட வழியில போங்க. சொல்லுவாங்க வளமொழி, சந்திரனை பார்த்து நாய் குறைச்சா அது சந்திரனுக்கு கேடு ஒன்றும் இல்லை, நாய்க்கு தான் கேடுன்ற மாதிரி. நாரி நேரத்துலேயும் தவளை பேக் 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 தண்ணி கத்தி போடும், அது வயிறு வடித்து அதை செத்து போடுமாம். ஆனால் மழை காலத்துக்கு அது மழை காலம் பெய்துட்டே தான் இருக்கும். அப்படி நீங்கள் இவ்வளவு தான் குறைச்சேன்னு இவ்வளவு தான் என்ன சொன்னா நாங்கள் எங்கண்ட செய்யலையப்பா, யாரையும் அவதூறும் கதைக்கல, அநியாயம் செய்யலை, எங்கண்ட சம்பவங்களோட தான் நாங்களும் வாழ்ந்துட்டு இருக்கோம். சொல்கிறோமே நினைக்கிறோம் நாங்கள். என்னென்னு சொன்னால் அந்த பேட் கமெண்ட்ஸை பற்றி கதைக்கக்கூடாது. ஏனென்று சொன்னால் நான் எங்களுடைய வாயும் பரியாசத்தோடுகளை அழிவான சொற்களை பேசி நாங்களும் அதுக்காக மாறிடுவோம். இருந்தாலும் வந்து என்னதான் கேட்குறீங்கன்னு சில விஷயங்களை வந்து தெரியாது, கொஞ்சம் கண்டிக்க வேண்டிய இடத்துல கண்டித்து சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லிட்டு எங்கண்ட நடைமுறையை தான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கோம்ன்றதை உங்களோட சொல்ல வரேன். மற்றது வந்து இன்னும் ஒன்று சொல்ல வேணும் என்னென்னு சொன்னால், ஒரு காணொளி போட்டிருந்தார், வந்து இந்தியாவில் உள்ளதுதான். நான் சொன்னேன், நான் எங்களை பற்றி அநியாயமாக கதைக்கிறாங்கன்னு சொன்னல, நான் எப்போவுமே மென்ஷன் பண்ணவே மாட்டேன்னு சொல்லிட்டு அவர் என்னென்னு சொன்னால் எனக்கு நல்லது செய்கிறாராம். பாருங்க, இதுதான் சொல்கிறது, ஆடு நினைதண்டு ஊனை அழுதுச்சாமன்னு சொல்லுவாங்களா, அந்த பழமொழி மாதிரி தான் அவர் வந்து என்னுடைய காணொலியில் பாருங்க, ஒரு ஆக்களை வந்து இழிவாக கதைக்கிறதுக்கும் அவங்களுக்கு அவதூறு செய்கிறதுக்கும் அநியாயமான செயல்களையும் செய்யறதுக்கும் உங்களோட அந்த நேரத்தை வந்து எப்படி நீங்கள் செலவழிக்கிறீங்களோ அநியாயமான நேரத்தை எங்கண்ட காணொலியிலேருந்து எங்கண்ட ஃபோட்டோஸ் எம்மைக்குமே வந்து என்னென்னா ஒரு ஃபோட்டோ எடுத்து நாங்கள் எவ்வளவு அழகானவர்களாகவும் காட்டலாம், அதே நேரம் வந்து அசிங்கப்படுத்துகிறாங்க காட்டலாம். நான் சாதாரணமாக என் வீடியோவில் ஃபோட்டோ வந்து அழகாகத்தான் போடுவேன். அந்த ஃபோட்டோவே அந்த அவர் எடுத்து இவ்வளவு அசிங்கப்படுத்திட்டு தண்டை தம்னையில் போட்டுட்டு பிறகு பார்த்தா உள்ளுக்குள்ளே வந்து நல்லா செய்கிற மாதிரி அண்டி கதைக்கிறாங்க. ஏதோ இல்லாமல் இருந்து கதைப்பார். ஃபைனலி சில வேளை நாங்கள் ஸ்கிப் பண்ணியும் பார்ப்போம், சிலது வந்து கொஞ்சம் தொடர்ச்சியாக பார்ப்போம். பார்த்தாலும் வந்து ஒரே கன்ஃபியூஸாக இருக்கும் உங்களோட வீடியோ பார்த்தா. வீணா உங்களோட நேரத்தையெல்லாம் நல்லதுக்காக பயன்படுத்துங்க. உங்களோட எல்லாம் நாங்கள் முரண்படவும் இல்லை, மேன்மேலும் உங்களை பற்றி சொல்லிக்கொண்டதும் இல்லை. இருந்தாலும் வந்து இந்த விஷயத்தை வந்து நேற்றே சொல்லணுமான்னு இருந்தான், கொஞ்சம் தாமதமாயிட்டுது. இன்றைக்கும் பாருங்க என்ன செய்யிருக்கோன்னு சொன்னால், என்னுடைய நாளாந்த ஒரு சில வேலை திட்டங்கள்லாம் முடிச்சுட்டு, அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து அதை மட்டும் கொஞ்சம் பிஸி. அப்போ அதுக்குரிய நாட்களையும் வந்து வேலை திட்டங்களுக்குரிய வேலைப்பாடுகளை இப்போவே நான் ஸ்டார்ட் பண்ணாடி இன்றைய தினம் வெளியில் போய் அதுகளையும் பார்த்துட்டு வந்திருக்கேன். இப்போ என்ன செய்யறது, போயிட்டு வந்துட்டேன். அடுத்தது வந்து சமைச்சு சாப்பிட்ற இப்படியான சம்பவங்களை தான் நாங்கள் இந்த சப்ஸ்கிரைபரோட நாங்கள் பகிர்ந்து கொள்கிறோம். பிடிச்சா வந்து பாருங்க, பிடிக்காட்டா போய்கிட்டே இருங்க. உங்களை கட்டாயப்படுத்தவும் இல்லை. நீங்கள் தான் கட்டாயத்துக்கு வந்து வீடியோக்குள்ளேயே கமெண்ட்ஸுகளை எல்லாம் போடுறீங்க. அப்படி எதுவுமே வேண்டாம். ஆக்களை கடுப்பேத்தாங்க, சரியான வெயிலாக வேறு இருக்குது. ஓகே, இப்போ வேறுங்க வெள்ளையாரையெல்லாம் வேண்டி கொண்டு வந்துட்டேன். போய் வடிவாக சமைச்சு சாப்பிட போகிறேன். வாங்கோ பார்க்கலாம். இன்றைக்கும் என்னுடைய சூப்பரான சமையலை பார்ப்போம். வாங்கோ.
நல்ல ஒரு எனர்ஜி ட்ரிங்காக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆப்பிளும் கேரட் பாதாம் போட்டதான ஜூஸை வடிவாக குடிச்சிட்டு இதே ஸ்ட்ரென்த்தோட போய் என்னுடைய சமையலை செய்ய போகிறோம். இன்றைக்கு வந்து நல்ல சூப்பரான மீன் சமையல் தான். அதாவது வந்து பேர மீன் வேண்டி கொண்டு வந்தேன். ஓகே, அதுக்கு முன்னாடி இதை சொல்லணும். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் தேன், பை the வே கனி, இயற்கையான தேனா. இப்போ நான் வந்து சீனி போடையில் இருக்கிற தேனுக்கும் ஒரு பயன் கொடுக்கத்தானே வேணும். ஸோ அப்போ அதனாடி ஜூஸுக்கு இப்போ தேனை போட்டு மிக்ஸ் பண்ணி போட்டு இனிப்பாக குடிக்க போகிறோம். சமையலுக்கு போய்க்க உள்ளமும் உடலும் வந்து உற்சாகமாக இருக்கணும். அப்போ தான் மற்றவங்க சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி நல்ல ஒரு சுவையான சமையலை செஞ்சு கொடுக்கலாம். அப்புறம் இனிப்பு அப்படி இருக்குது. ஓகே, ஒரு ஸ்பூன் தான் போட்டால் நல்லா இருக்கு. கட்ட கடண்டு அதையும் குடிச்சிட்டு அப்படியே கிச்சனுக்கு உள்ளறமாம். அவ்வ சமயமாகி மடமடவன கடகடன்னு சமையலை செஞ்சுட்டு சாப்பிட்டு அப்படியே ஈவினிங் அடுத்த பிளான். ஓகே, குடிச்சாச்சு. இது யாருக்கு? கண்டிப்பாக எனக்கு இல்லை. சரிதான். இப்போ நல்ல ஒரு சூப்பரான ஹெல்த்தி ஜூஸ் குடித்தாச்சு. அது வந்து என்னுடைய சமையலுக்கு எனக்கு நல்ல ஸ்ட்ரென்த். ஓகே, இப்போ அடுத்த கட்டம் வந்து ரைஸ் குக்கரில் வந்து சோறு போட்டேன். என்ன செய்வேன்னு சொன்னால் குருணல் குருணலாக வந்து வெள்ளாரை சம்பலுக்கு வெள்ளாரையெல்லாம் அரியப்போம். வாங்கோ, சமையலுக்கு ரெடி ஆகிட்டேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி கல்லுப்புக்குன்னு சொல்லிட்டு கடையில் விட்டால் எங்கள் ஊர் கடையில் ஒரு இடமே வந்து கல்லுப்பு இல்லையா. அநேகமாக வந்து விலை மாற்றம் வரப்போ அதுக்காக வந்து தடை செய்திருக்கிறேன் போல இடத்துக்கு ஒரு இடமே கல்லுப்பு இல்லையா. இப்போ இன்றைக்கி நான் என்ன செய்ய போறேன்னா என்ன மீன் குழம்புக்கு வந்து தூளுப்பு தான் போட போகிறேன். மற்றது வந்து சொல்லியிருந்தேன்னு சொன்னால் வெள்ளாரை வந்து குருணலாக வெட்டி சம்பல் செய்ய போகணும் இல்லை. காலையில் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மாவுக்கு நிறைய கருவேப்பிலை ஆஞ்சு கொடுத்துட்டேன். தூள் திரிக்கிறதுக்குன்னா இப்போ ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை பார்த்தோன்னே டக்குனை வந்து உடனே மாற்றிட்டேன். நாங்கள் என்ன செய்ய போறோம்னு சொன்னால் ஞாபக சக்திக்கு முடிக்கும் நல்லதான ஒரு ஹெல்த்தியான ஒரு சம்பல் தான் செய்ய போகிறோம். ஓகே, இப்படிக்கு வந்து என்னென்ன சூப்பரான கறியெல்லாம் சமைக்க போகணுன்ட்டு இப்போவே ஒழுங்கு பண்ணிட்டேன். பாப்போம் வாங்கோ. நல்ல ஒரு ஹெல்த்தியான லஞ்ச். வேறு மீன் எடுத்து வச்சுக்கேன் குழம்புக்கு. அப்புறம் வந்து பீட்ரூட்டும் வந்து ஒரு கறி வைக்க போகிறேன். இதில் பாருங்க வெள்ளாரையும் கருவேப்பிலையும் எடுத்து வச்சுக்கேன். அப்புறம் தேங்காய் பூ, சின்ன வெங்காயம், தேசி புளி இவ்வளோ போட்டு தான் இப்போ நல்ல ஒரு ஹெல்த்தியான சம்பல். மற்றது வந்து பாருங்க வெள்ளை வெங்காயமும் கட் பண்ணி வச்சுக்கேன், சிவப்பு சின்ன வெங்காயமும் கட் பண்ணி வச்சுக்கேன். இந்த வெள்ளை வெங்காயத்தை போட்டு வதக்கி தான் இன்றைய தினம் வந்து மண் சட்டியில் பேர மீன் குழம்பு வைக்க போகிறேன். பார்த்தீங்களா, சூப்பரான ஒரு சமையல். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் சமையல் முடிஞ்ச கையோட மழையும் வெளியில் அடித்து சோசோண்டு அடித்து ஊற்றுது. அப்போ என்ன செய்வேன், நல்லா சுட சுட சாப்பாட்டை வந்து நல்ல மழையும் அடிச்சுட்டு வடிவாக சாப்பிட போதும். இன்றைக்கு வந்து உண்மைக்குமே நல்ல சூப்பரான ஹெல்த்தி லஞ்ச் தான். அதுவும் வந்து எல்லாமே மண் சட்டி வானலில் சமைச்சிருப்பேன். அது மட்டும் இல்லாமல் சிவப்பு பச்சை சோறு. வாங்க பார்ப்போம். ஆவி பறக்க பறக்க சுட சுட பாருங்க, நல்ல சிவப்பு பச்சை சோறு, அப்படியே வந்து பேரமீன் குழம்பு, மண் சட்டியில் வைத்ததான பேரமீன் குழம்பு, பீட்ரூட் பிரட்டல், பேரமீன் பொரியல், அப்படியே எங்களை வந்து கருவேப்பிலை வெள்ளாரையும் போட்டு சம்பல். பார்த்தீங்களா, சூப்பரான நல்ல ஒரு ஹெல்த்தியான லஞ்ச் தான்.
அடமழை பெய்துட்டு கேட்க சுட சுட சாப்பிட்டு பாருங்க. சாப்பாடு எந்த ஒரு டேஸ்ட் இல்லாத சாப்பாடோட டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல பசியும் எடுக்கும். இப்படியான அனுபவங்களை பெற்றுக்கொள்ளுங்க மக்களே. சரிங்களா? ஆவி பறக்க பறக்க சோறு போட்டாச்சு. அப்படியே கையெல்லாம் போட்டுட்டு அப்படியே சாப்பிட போகிறோம். மீன் குழம்பு அப்புறம் வந்து சோப்பு பச்சை சோறெல்லாம் சாப்பிட்றேன். அதுவும் இந்த மழை கிளைமேட்டில் சூடான சாப்பாடு வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். சோப்பு பச்சை சோறும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல பதமாக குழஞ்சிருக்கு. குழம்பும் வெள்ளை சம்பளையும் தான் ஃபஸ்ட்டு வடிவாக குழச்சிட்டு சாப்பிடணும். உண்மைக்குமே நல்லா சூப்பராக இருக்குது. மீன் குழம்போட சாப்பிடே கந்தாச்சா. நாளை தினம் வந்து ஒடியல் புட்டு நான் வந்து அவிச்சு சாப்பிட்டு நிறைய நாட்கள். நாளையே கண்டிப்பாக வந்து ஒடியல் புட்டு மீன் குழம்பும் செய்து சாப்பிடுவேன். இந்த வெள்ளையார சம்பளம் சும்மாவே சாப்பிடலாமாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அது வந்து புளி முன்னுக்கு நிற்குது, தேசி புளி நல்லா இருக்குது. வெள்ளாரையும் கருவேப்பிலையும் சம அளவு எடுத்து சம்பல் செய்து சாப்பிட்டா முடிக்கெல்லாம் உண்மைக்குமே நல்லா இருக்கும். மூணே மூணு கறி தான், பட் அவ்வளோ வந்து நல்லா உண்மைக்குமே சாப்பிட வந்து பாக்கியம் அவ்வளோ இதமாக இருக்குது. நல்ல ஒரு சத்தான சாப்பாடு. இன்றைய தினம் வந்து நல்ல ஒரு சூப்பரான சமையல் சாப்பாடுன்னு சொல்லிட்டு வடிவாக நானும் திருப்தியாக 2 நாட்களுக்கு அப்புறமா வந்து மீன் குழம்போட நல்ல ஒரு பொடி பிடிச்சிருக்கிறேன். உண்மைக்குமே சாப்பாடு நல்ல செமையாக இருக்குது. அதே நேரம் வந்து இன்றைய தினம் வந்து அதாவது எங்களுடைய அந்த சம்பவங்களாக வந்து மண் சட்டியில் சமைத்ததான நல்ல ஆரோக்கியமான சமையல் சாப்பாடுகளை வந்து உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கேன். அதுலேயும் வந்து எனக்கு சந்தோஷம். சொல்லுவாங்க நாளைய நாளை நாளைய நாள் பார்த்துக்கொள்ளும் என்று சொல்லுவாங்க. நாளைய தினத்தை குறித்து நான் கவலைப்படவில்லை. நாளைய தினம் வந்து என்னென்ன சம்பவங்கள் அமையுதோ அதையும் வந்து கண்டிப்பாக அன்புள்ளவங்களோட பகிர்ந்து கொள்வேன், எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லைன்னு சொல்லிக்கொண்டு அப்படியே நான் கதைச்சு கொண்டு என்னுடைய நகத்தை பார்க்கும்போது நேற்று தினம் சொல்லியிருந்தீங்க ஷேரோக்கா அவங்களோட நெயில் பாலிஷ் கலர் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு உண்மைக்குமே எனக்கும் இந்த கலர் ரொம்ப பிடிக்கும். ஸோ பார்த்துருப்பேன்னு பார்த்தீங்களா, நல்லா இருக்குது. ஓகே, இன்றைய நாளும் வந்து நல்ல சந்தோஷமான பொழுதாக அமைஞ்சிட்டுது. இருந்தாலும் வந்து ஈவினிங் டைம் எங்காலும் வெளியில் போக வேண்டி வரும்.
மழை குழப்பிட்டேன்னு சொல்லி அதேன்னு சொன்னால் சித்திரை குழப்பம்னு சொல்லுவேன். மாத கடைசியில் வர்றது எப்போவுமே சித்திரையில் 28 29ன்னு சொன்னால் கண்டிப்பாக மழை வரும். அப்போ இன்றைய தினம் 29 ஆனால் அதுக்கம்மையாக நல்ல சேரல் மழையாக சோண்டு அடிச்சு ஊற்றுது. நல்ல எவ்வளோ தூரம் வெயில் அடிச்சு அவ்வளோ அதுக்கு நல்ல ஒரு குளிர்ச்சியாக இருக்குது. காலநிலையும் எங்களுடைய சம்பவங்களும் இன்றைய தினம் வந்து எல்லாமே சாதகமாக அமைஞ்சு நல்ல சந்தோஷமாக இருக்கிறோம். நீங்களும் எப்பொழுதும் நல்ல சந்தோஷமாக இருக்க வேண்டும் சொல்லிக்கொண்டு ஓகே. இப்போ இன்றைய நாள் வந்து நல்ல சந்தோஷமாக அமைஞ்சுது. அதாவது நேரம் இப்போ 1 மணி. வடிவான நல்ல காலநிலையில் நல்ல ஒரு திருப்திகரமான ஆரோக்கியமான சமையல் சாப்பாடு சாப்பிட்டு நல்ல சந்தோஷமாக இருக்கும். நீ மாலை நேர பொழுது அநேகமாக வந்து மழை விட்டுருமெண்டா நினைக்கிறேன். சொன்னால் அந்த 28 29 குழப்பம்னு சொன்னால் மாத கடைசியில் வாரது. அப்போ அதற்கமையத்தான் இப்படி வந்திருக்குது. அதே நேரம் வந்து இந்த அடித்து கொளுத்துற இந்த வெயிலுக்கு இப்படி ஒரு மழை பெய்யுறது வந்து நல்ல ரிலாக்ஸாக இருக்குது. பார்த்தீங்களா மின்னுது சரியா? ஓகே, மின்னுதுன்னு சொன்னோடனே நிறைய சம்பவங்கள் ஞாபகம் வருது. இப்போ அதெல்லாத்தையும் நான் பகிர்ந்து கொள்ளையில் காரணம் என்னென்னு சொன்னால் ஃபோனை யூஸ் பண்ணக்கூடாது மின்னல் டைமில். ஓகே, இப்போ சந்தோஷத்தோட இந்த வீடியோ முடிச்சு கிளப்புறேன். பாய் பாய்.